நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, சபரிமலை ஐயப்ப தரிசனம் சிறப்பாக முடிச்சிட்டு செய்யாறு வந்தாச்சு. இப்போ நம்ம ஊருக்கு வந்து ரீச் பண்ணுறோம். ஆல்ரெடி வழியில் நம்ம சாமிங்களை இறக்கி விட்டுட்டு, வந்தவாசி பக்கம் இறக்கி விட்டுட்டு நாங்கள் ஒரு 4 பேர் இப்போ செய்யாருக்கு வந்துட்டோம். சிறப்பான தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது. முடிச்சுட்டு காலையில் கிளம்பணும். விடியற் காலை கிளம்பி அப்படியே நேராக எங்கேயும் கிடையாது நண்பர்களே, திருப்பட்டூர் பிரம்மா வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். ஐயப்பன் தரிசனம் ரொம்ப மிகவும் சிறப்பாக இருந்தது. நீங்களும் நேரம் கிடைக்கும் போது சபரிமலைக்கு போயிட்டு ஐயப்பனை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. செய்யாறு வந்துட்டோம் நல்லபடியாக. பாருங்கள், நம்ம ஊர் வந்தாச்சு. இதுதான் பாருங்கள், இதுதான் நம்ம செய்யாறு என்ட்ரன்ஸ். நான்கு வழி சாலை, நான்கு வழி சாலை வேலை நடக்குது நண்பர்களே. செய்யார் பாருங்க, ஃபோர்வே. இது இந்த பழைய பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா காமராஜர் கட்டிய பாலம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் புது பிரிட்ஜு, நான்கு வழி சாலை வேலை நடக்குது. செய்யார் வேதபுரீஸ்வரர் டெம்பிள் தெரியுது பாருங்கள். பாடல் பெற்ற ஸ்தலம், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருக்கோவில். நேரம் கிடைக்கும் போது செய்யாறை வாங்க. ரொம்ப பழமையான கோவில். திருஞான சம்பந்தர் இங்கே வந்து ஆண் பணியை பெண் பணியாக மாற்றினார் நம்ம ஊரில். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களும் இங்கே இருக்கும் கோவிலில். செய்யாறு வேதபுரீஸ்வரர் கோவில்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். செய்யாறு வந்தாச்சு. செய்யாறு ரிவர் இது. இப்போ பார்த்துட்டு கோவில் செய்யாறு ஆறு ஒட்டி தான் கோவில் இருக்கும். ஸ்தல விருட்சம் பனைமரம் தான். குழந்தை இல்லாதவங்க இந்த பழத்தை இந்த ஆடி மாதம் டைமில் பார்த்தீங்கன்னா பனம்பழம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பனம்பழத்தை கொடுத்தா குழந்தை செல்வம் கிடைக்கும். நேரம் கிடைக்கும் போது செய்யாறு வந்தால் இந்த கோயில் மிஸ் பண்ணாம பாருங்கள் நண்பர்களே. ஊர் உள்ளே வந்துட்டோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.